இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் தெய்வ சக்தியின் நடமாட்டம் உள்ளதாக அர்த்தம். தெய்வசக்தி உங்கள் வீட்டில் இருக்கிறது என்றால் உங்களின் வீட்டில் பல்லி சத்தம் கேட்டுக் கண்டே இருக்கும். அப்படி தெய்வசக்தி இல்லை என்றால் பல்லிகளின் நடமாட்டம் இருந்தாலும் அவைகள் சத்தம் பாடாது. தெய்வசக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசிர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில், பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகம் ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியின் சத்தம் கேட்டுக் கண்டே இருக்கும். அதேபால் உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தமிட்டு கண்டே இருந்தால் வீட்டில் தெய்வசக்தி உள்ளது என அர்த்தம். சில குறிப்புகளை முன்கூட்டியே அறியும் திறன் காகத்திற்கு உண்டு. விருந்தினர்கள் வருகை, தெய்வசக்திகளின் நடமாட்டம், இறந்தவர்களின் ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை சுற்றி வந்து கண்டிருக்கிறது என்றால் உணவு வைத்த பிறகும் நீங்கள் துரத்தினாலும் கூட அந்த காகம் பாகாமல் உங்கள் வீட்டில் சத்தமிட்டு கண்டே இருக்கும்.